Clap.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற செடி பார்த்தீங்கன்னா பாச்சாங்குச்சி. இது வந்து புது வீடு கட்டுறப்ப வந்து பாலக்கல் போடுவாங்க. அந்த பாலக்கல் கூட இந்த குச்சியை சேர்த்தி நடுவாங்க. ஆனால் எதுக்காக அந்த ஐதீகம் தெரியலைங்க. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து தொடர் இருமலுக்கு, சிறுநாக்கு வளர்ந்து குத்தி குத்தி இருமல் வந்தால் இதை பாருங்கள், இந்த குச்சியை ஒடிக்கிறேன் பாருங்கள். இந்த குச்சியை ஒடிச்சப்போ ஒரு பால் வருது பாருங்கள். இந்த பால் வந்து கரெக்டாக தொண்டை குழியில் வந்து வெளியிலைங்க, உள்ளே இது வச்சிடாதீங்க, புண்ணாயிரும். வெளியில் வந்து இந்த பொட்டை வந்து வைப்பாங்க. வச்சா வந்து இருமல் நல்லா போயிருங்க. அதே மாதிரி நம்ம வைக்க முடியாதுங்க, இதுக்கு ஒரு வைத்தியர் இருப்பாங்க. அவங்க வந்து பாடம் வாசிச்சு வச்சா மட்டும்தான் இது சரியாகுங்க. அதே மாதிரி சிறுநாக்கு வளர்ந்துருந்தா மட்டும்தான் இந்த இது யூஸ் ஆகுங்க. நீங்கள் அதை மற்றபடி சளி, இருமல், அலர்ஜி அப்படின்னா நீங்கள் டாக்டர் தான் போய் பார்த்துக்கணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.